வார்த்தை வரிசையில் தொடர்பற்ற வார்த்தையை கண்டுபிடிக்க. Moon, earth, Mars, Jupiter. இப்ப இதுல பாத்தீங்கன்னா எர்த், மார்ஸ், ஜூபிட்டர் இதெல்லாம் நம்ம கோள்கள்னு சொல்லுவோம். பட் மூன் வந்து துணைக்கோள். அப்படின்னா இங்க மாறுபட்டது மூன். காவேரி, வைகை, கிருஷ்ணா, தாமிரபரணி. இப்ப இதுல பாத்தீங்கன்னா காவேரி, வைகை, தாமிரபரணி இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல பாயக்கூடிய ஆறுகள். ஆனா கிருஷ்ணா தமிழ்நாட்டுல பாயக்கூடிய ஆறு கிடையாது. அப்படின்னா இங்க தொடர்பற்ற வார்த்தை Krishna. June, July, October, December. இப்ப இதுல ஜூன்ல 30 நாட்கள், ஜூலைல 31 நாட்கள், அக்டோபர்லயும் 31 நாட்கள் இருக்கும், டிசம்பர்லயும் 31 நாட்கள் இருக்கும். அப்படின்னா இங்க தொடர்பற்ற வார்த்தை June. Onion, cauliflower, radish, potato. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஆனியன், ரேடிஷ், பொட்டேட்டோ இதெல்லாம் நிலத்துக்கு அடியில விளையக்கூடிய, அதாவது தரைக்கு அடியில விளையக்கூடிய பொருட்கள். ஆனா காலிஃபிளவர் தரைக்கு மேல விளையும் ஒரு காய்கறி. அதனால இங்க தொடர்பற்ற வார்த்தை cauliflower. Tamil, science, English, Telugu. இப்போ இதுல தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு இதெல்லாம் மொழி பாடங்கள். ஆனா சயின்ஸ் அப்படிங்கிறது மொழி பாடம் கிடையாது. அப்படின்னா தொடர்பற்ற வார்த்தை science. Square, triangle, cuboid, rectangle. இப்ப இதுல Square, ட்ரையாங்கிள், Rectangle இதெல்லாம் இரு பரிமாண வடிவங்கள். ஆனா கியூபாய்டு முப்பரிமாண வடிவம். அப்படின்னா இங்க தொடர்பற்ற வார்த்தை cuboid. Ounce, dollar, peso, euro. இதுல அவுன்ஸ் மட்டும்தான் எடையை குறிக்க பயன்படக்கூடிய சொல், மற்றவையெல்லாம் பணத்தை குறிக்க பயன்படும் சொல். அப்படின்னா தொடர்பற்ற வார்த்தை ounce.
Radish, ginger, potato, cabbage. Radish, ginger, potato இதெல்லாம் தரைக்கு அடியில விளையக்கூடிய காய்கறிகள். ஆனா கேபேஜ் தரைக்கு மேல வளரக்கூடிய காய்கறி. அப்படின்னா இங்க தொடர்பற்ற வார்த்தை cabbage. Gold, diamond, nickel, platinum. இதுல கோல்டு, நிக்கல், பிளாட்டினம் இதெல்லாம் உலோகங்கள். ஆனா டைமண்ட் உலோகம் கிடையாது. அப்படின்னா இந்த இடத்துல தொடர்பற்ற வார்த்தை diamond. Acre, mile, metre, furlong. இதுல மைல், மீட்டர், ஃபர்லாங் இதெல்லாம் தொலைவை அளக்க பயன்படக்கூடிய அலகுகள். ஆனா ஏக்கர் பரப்பளவை அளக்கக்கூடிய அலகு. அப்படின்னா இந்த இடத்துல தொடர்பற்ற வார்த்தை acre. Newton, Beethoven, Edison, Faraday. இதுல பீத்தோவன் மட்டும்தான் இசைக்கலைஞர், மற்றவர்கள் எல்லாமே சயின்டிஸ்ட். அப்படின்னா இங்க தொடர்பற்ற வார்த்தை Beethoven. Himalayas, Western Ghats, Alps, Aravalli Hills. இதுல ஆல்ப்ஸ் மட்டும்தான் இந்தியால அமையாத மலைத்தொடர், மற்றவையெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மலைத்தொடர்கள். அப்படின்னா இங்க தொடர்பற்ற வார்த்தை Alps. Cancer, tuberculosis, diabetes, hysteria. இதுல கேன்சர், டியூபர்குலோசிஸ், டயபெட்டிஸ் இதெல்லாம் உடல் சார்ந்த வியாதிகள், அதாவது நோய்கள். அதே ஹிஸ்டீரியா அப்படிங்கிறது மன நோய். அப்படின்னா இங்க தொடர்பற்ற வார்த்தை hysteria. Island, coast, oasis, harbour. இதுல ஒயாசஸ் மட்டும்தான் நமக்கு சி சம்பந்தப்படாத, அதாவது கடல் சம்பந்தப்படாத நிலப்பகுதி. அப்படின்னா இந்த இடத்துல தொடர்பற்ற வார்த்தை oasis.
Suffer, attire, police, matter. இதுல பாருங்க, சஃபர் 2 F தொடர்ந்து வந்திருக்கா, அட்டையர் 2 T தொடர்ந்து வந்திருக்கா, மேட்டர் 2 T தொடர்ந்து வந்திருக்கா. பட் போலீஸ்ங்கிற வார்த்தையில இது மாதிரி தொடர்ச்சியான எழுத்துக்கள் இல்லை. அப்படின்னா இங்க மாறுபட்ட வார்த்தை எது? Police. V Anand chess, Mary Kom boxing, PV Sindhu table tennis, Mithali Raj cricket. இதுல PV சிந்து அவர்கள் விளையாடும் விளையாட்டு இறகு பந்தாட்டம், அதாவது பேட்மிண்டன். இங்க டேபிள் டென்னிஸ்னு கொடுத்திருக்காங்க. எனவே இங்க தொடர்பற்ற வார்த்தை எது? PV Sindhu table tennis.
Option A earth அப்படின்னா பூமி. ஆப்ஷன் பி ஓஷன் அப்படின்னா பெருங்கடல். ஆப்ஷன் சி இக்லூ அப்படின்னா பனி வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டி கேம்னா விளையாட்டு. இங்க வேற ஏதாவது தொடர்பு இந்த வார்த்தைகளுக்குள்ள இருக்கா பாருங்க. ஆப்ஷன் ஏ இ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. ஆப்ஷன் பி ஓ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. ஆப்ஷன் சி ஐ அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. இந்த மூன்று எழுத்துக்களுமே ஆங்கில உயிரெழுத்துக்களா இருக்கு. ஆனா ஆப்ஷன் டி ஜி அப்படிங்கிற எழுத்துல தொடங்குது. அது ஆங்கில உயிரெழுத்து கிடையாது, ஆங்கில மெய்யெழுத்து. அதனால இங்க தொடர்பற்ற வார்த்தை எது? ஆப்ஷன் டில இருக்கிற கேம். அதுதான் சரியான விடை. கிளிக் பண்ணிக்கோங்க.